தமிழ் தெரியாத பிள்ளைகளுக்கு பேசிக் தமிழ் எடுப்பேன். யாருக்கெல்லாம் தமிழ் தெரியாதுன்னு சொன்னா ரெண்டு கை தூக்கும், உட்கார சொல்லுவேன். பேசுறது கேக்குது, புரியுது இல்ல? அப்ப உனக்கு தமிழ் தெரியுதுன்னு அர்த்தம். உட்கார், புரியுதா? உருப்படவே விடாது நம்மள. இன்னொரு ரகசியத்தை சொல்லட்டுமா? இப்ப வெளிப்படையா சொல், எனக்கு என்ன பெறுவதற்கும் இழப்பதற்கும் எனக்கு உங்களிடத்தில் ஒன்றும் கிடையாது. மனசால பேரன்போடு சொல்றேன். உன் வாழ்க்கையின் சார், நான் பேசும்போது நீங்க பேசாதீங்க சார். நீ கவனி, என்ன கவனி. இந்த இந்த நம்ம பேசிட்டு போற அந்த பத்து பதினஞ்சு நிமிஷம் நீ மட்டும் வாய் மூடிட்டு, மத்தவன் பேசினா பேசிட்டோம், நீ மட்டும் வாய் திறக்காது, அடுத்தவங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணாத. ரொம்ப நுட்பமான இன்னொரு ஒரு பேருண்மையை, பெரிய வரத்தை, நீ சாபத்திலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கான மிகப்பெரிய வரத்தை சொல்கிறேன். உன் வாழ்க்கை துணை இந்த வளாகத்தில் இல்லை. அதை இங்க தேடாத, சரியா? ரொம்ப முக்கியமான விஷயம் நான் பேசிட்டு இருக்கிறதெல்லாம் சும்மா கை தட்டிட்டு போறது இல்ல, கூர்ந்து கேட்டுக்கோ. வரும். Dare to say no. என்ன காரணம் தெரியுமா? இன்னொரு விஷயம் சொல்றேன். லவ் பண்ணலனாலும் நான் நாசமா போவாங்க அவங்க, அது வேற விஷயம். இன்னொன்னு ஒண்ணு, அதை விட நாசமா போற ஒரு ஒரு மேட்டர் இருக்குது. என்னன்னா, லவ் பண்ற பக்கத்துல உட்கார்றது. ஐயய்யே, அது நம்மள ஒண்ணு உருப்படவே விடாது சார். அது அதுல என்ன தெரியுமா எனக்கு பிரச்சனை என்ன தெரியுமா? காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரே ஆளை பத்தி ஒரே மேட்டரை சொல்லிக்கிட்டே இருக்கும். அது சம்பவமும் மாறாது. இதை கை தட்டுறதெல்லாம் பாதிக்கப்பட்டதுங்க. ஒரே சம்பவம். பா, அதுக்கா வந்தோம். பிளஸ் டூ பாஸ் பண்ணி, அது வேற. அந்த பிளஸ் டூ பாஸ் பண்ணது இருக்குது. கடவுளே, டென்த்து பாஸ் பண்ணும் போது என்ன சொல்லிச்சிங்க அம்மா அப்பா டீச்சருங்கெல்லாம்? இது மட்டும் பாஸ் பண்ணிடு, உன் வாழ்க்கையில பட்டொலி வீசி பறக்கலாம். பாஸ் பண்ணுமா இல்லையா? பிளஸ் ஒன்ல என்ன சொன்னாங்க? பிளஸ் டூ அதை மட்டும் பாஸ் பண்ணிடு, வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். இங்க வந்து விட்டாங்களா? இப்போ வா நீ ஜெய், ஜெயிச்சு காட்டு. ஏன் தெரியுமா சொல்றேன்? வாழ்க்கை இன்னும் உனக்கு தொடங்கவே இல்லை. நீ யார் தெரியுமா? நான் சொல்வதை ஆழமாக மனதில் உறுதி வாங்கிக்கொள். நீ துறைமுகத்தில் நின்று கொண்டிருக்கும் கட்டப்படும் கப்பல். இங்கேதான் கட்டுமான பணி நடக்கிறது. இந்த கட்டுமான பணி நடந்துருச்சுன்னு வச்சுக்க, ஃபோர்த் இயர்ல உன்னை அப்படி கடல்ல தள்ளி விட்டுருவாங்க. நீ கடல் சந்தித்தாயின்னு வச்சுக்க, அதற்கு பிறகு மறுபடியும் துறைமுகத்தில் கட்டுமான பணிக்காக அனுமதிக்க மாட்டாய். வெறும் ரிப்பேருக்காகத்தான் வந்து சேருவாய். மறுபடியும் உன்னை கட்ட முடியாது. நீ ஆழ்கடலை சந்திக்க வேண்டும், பெரிய பெரிய சூறாவளிகளை சந்திக்க வேண்டும், மிகப்பெரிய சுமைகளை சுமக்க வேண்டும். ஆனால் வாழ்க்கை முழுவதும் நீ நீரிலே மிதந்து அடுத்தவர்களுக்கான அந்த விஷயத்தில் தன் பயணத்தை தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் துறைமுகத்தில் உறுதியாக கட்டப்பட வேண்டும். இங்கே கிடைக்கின்ற எந்த உதவியும் உனக்கு ஆழ்கடலில் கிடைக்காது. வெளியில் இருக்கின்றவர்கள், நான் நான் ஒரு ஒரு பத்து விதி எழுதிட்டு வந்திருக்கிறேன் உனக்காக, உன்கிட்ட சொல்லிடணும்ட்டு. ரொம்ப முக்கியமான விதிகள். என் பையன் நான் சொன்னா கேட்பான். ஆனா எப்படி நடிப்பானா, கேட்கிற மாதிரியே நடிப்பானா.
ஆனா என் முன்னால அப்படி நடந்துக்கவே மாட்டான். ஆனாலும் அவனுக்கு நான் நல்லது சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். ஏன் தெரியுமா? உங்களை போலத்தான். நான் சொல்வது இப்பொழுது உங்களுக்கு சரிவர இருக்காது. ஒரு முறை வாழ்க்கை உங்கள் முன்னால் சவால்களை வீசி வீசுகின்ற பொழுது நான் சொல்லி தந்தது அங்க ஞாபகத்துக்கு வரும். கூட இருக்கிற பொண்ணு சில டைம்ல கடவுள் நம்ம கிட்ட நேரடியா பேச மாட்டார் குழந்தைகளை, கூட இருக்கிறதன் மூலமா தான் பேசுவார். அந்த பேச்சை கவனிச்சுக்கணும். எது சாத்தானின் குரல், எது கடவுளின் குரல் நமக்கு தெரியணும். ஏ வேணாண்டி, அவன் சிரிப்பே சரியில்லை, மெசேஜ் வந்தா டிலீட் பண்ணிடு. கடவுளின் குரல் டிலீட் பண்ணிடு. ஆ உன்னை பார்த்து யாரும் சிரிக்கலன்னு உனக்கு பொறாம ஓ கிடையாது. வாழ்க்கை நம்மிடத்தில் சில வார்த்தைகளை தரும். இறைவன் விரும்புகிறான், அதனால் அந்த வார்த்தைகளை அடுத்தவர்களுக்கு மூலமாக நம்மிடத்தில் செலுத்துகிறான். வாங்கி வைத்துக்கொள். நான் பாரு உனக்கு ஜப்பான்காரன் தன்னுடைய மாணவனுக்கு சொல்லுகின்ற ஐந்து விதிகளை சொல்கிறேன். நான் ஜப்பான் நாட்டிற்கு சென்ற பொழுதுங்க, யாருமே ரோட்ல ட்ரெயின்ல போன் யூஸ் பண்றது இல்லைங்க. எல்லாரும் புக் வச்சு படிச்சுட்டு இருக்காங்க. நீங்க எந்த ட்ரெயினும் பாருங்க, நீங்க கூகுள் பண்ணி பாருங்க, ஜப்பானியர்கள் டிராவல் பண்ணும் பொழுது புக்கு தான் வாசிக்கிறாங்க. அவர்கள் மொபைல் பார்ப்பதே இல்லை. பார்த்தா அங்கிருந்து தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நோக்கியா வந்திருக்குது. அவன் தான் தொடங்கி விட்டது. உலகத்திலேயே ஆக டேஞ்சரஸ் கேம்ஸ் கொரியா, சைனா, இவங்க எல்லாம் அந்த கேம்ஸை உருவாக்கி வெளியில மார்க்கெட் பண்றாங்க. அவர்கள் நாட்டில் அது தடை செய்யப்பட்டிருக்கிறது. எனக்கு புரிவதே இல்லை. நமக்கு ஏன் டேஞ்சர் புரியறது இல்ல? நான் இப்படி சொல்லட்டுமா? உனக்காக இந்த கல்லூரியில் சில கதவுகள் மூடப்பட்டிருக்கும். ஒழுக்கம்ங்கிற பேர்ல இவங்க சில கதவுகளை மூடி வைப்பார்கள். அந்த கதவை மட்டும் திறந்து உள்ள போயிடலாம்னு நினைக்காத. அது உன் சுதந்திரம் இருக்கும் கதவல்ல. உள்ளே திறந்து போனால் நீ அடிமைப்பட்டு விடுவாய் என்பதற்காக அதை நாங்கள் மூடி வைத்திருக்கிறோம். உன் அடிமை கருதிதான் அது வேண்டாம் என்று சொல்கிறோம். எது அடிமைத்தனம்னு சொல்லட்டுமா? எது அடிமைத்தனம்னு சொல்றேன் குழந்தைகளை, மனசால சொல்லிட்டு போறேன். உங்களிடத்தில் நான் என் இறைவனின் சாயலை, அவர்களுடைய பேரருளை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அதனால் நான் சொல்லுகிறேன். நான் சொல்லுகின்ற இந்த சொற்கள் எதுவுமே என்னுடைய டைரியில இல்லை. நான் சொல்லுகிறேன், மனதால் சொல்லுகிறேன். வாழ்க்கை உங்களுக்கு அதி அற்புதமானதாக, ஆசீர்வாதம் கொண்டதாக வந்து சேர்ந்திருக்கிறது. சுதந்திரத்தை கையில் பிடித்துக் கொள்ளுங்கள், அடிமைத்தனத்திற்கு நோ சொல்லுங்கள். எது சுதந்திரம் எது அடிமைத்தனம்னு இப்ப அம்மா சொல்லிட்டு போயிடுறேன். நீ எல்லாம் நினைக்கிறாய் இந்த வயதிலே சுதந்திரமாக வெளியில் போய் போதைக்கு உட்படுவது, செக்ஷுவல் ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபடுவது, போய் ஏதாவது ஒன்று தனக்கு உன்னுடைய உடல் என்ன ஹார்மோன் என்ன சொல்கிறதோ அதையெல்லாம் போய் செய்வது, டான்ஸ் ஆடுவது, பாட்டு பாடுவது, கத்துவது, இதெல்லாம் சுதந்திரம் என்று நினைக்கிறாய். நான் சுதந்திரத்தை ருசித்தவள், அதனால் சொல்லுகிறேன், அது சுதந்திரம் அல்ல. அது உன்னை ஏதோ ஒரு வகையில் அடிமைத்தலைக்கு உள்ளே அழைத்து செல்லக்கூடிய வலை. சாட்டர்டே சண்டேங்கிறது ஓய்வுக்கு தானே வருது. அன்னைக்கு என்ன அதுக்கு மிட் நைட் வரைக்கும் உனக்கு பார்ட்டி? ஓய்வு நாள் தானே அது. நமக்கு எப்படி பெர்ஸ்பெக்டிவ் புரியுறது? இப்ப நான் ஒழுங்கா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கேனா?
என்ன இல்லையா? சரியா ட்ரெஸ் பண்ணலையாடாமா? ஒரு டீச்சர் இப்படிதானங்க பண்ணுவாங்க. எனக்கு ஏன் போத்துனாங்க? துணி போத்துனாங்கல்ல, இப்போ ஏன் போத்துனாங்க? ஒரு ஒரு மரியாதை. அப்போ ஊரெல்லாம் என்ன சொல்லுது? உடலை ஆடையால் போர்த்தி இருப்பது மரியாதை. புரியுதா? இல்ல அப்படிலாம் இல்ல, நான் வந்து குறைவாதான் ட்ரெஸ் பண்ணிட்டேன். உரிய ஆண்களுக்கு தாங்க உரிய பெண்கள் குறைவா ட்ரெஸ் பண்ணா வலிக்கும். அதுவே மற்ற பெண்கள் ஒண்ணுமே இல்லாம வந்தாலே ஜாலியா தான் இருப்பாங்க. ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க குழந்தைகளை, ஒரு லேட்ரல் திங்கிங் சொல்ற ஒரு பக்கவாட்டு சிந்தனையை சொல்லுகிறேன். உடலை ஆணும் பெண்ணும் ஆடையால் போர்த்தி இருப்பதற்கு பெயர் மரியாதை. அதை அவிழ்க்க சொல்லுவது அடிமைத்தனம். நம்மை அடிமை செய்வதற்காக அவிழ்க்க சொல்லுகிறார்கள். ஆனால் அதையே சுதந்திரம் என்கின்ற பெயரால் அவிழ்க்க சொல்கிறார்கள். கல்வி கற்றதற்கு பின்னால் புரிகிறது எனக்கு இந்த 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 சூழ்ச்சி. மேல் தட்டு மேல் தட்டு மேல் தட்டு படித்து பெரிய ஆட்களா வரக்கூடிய யாரையும் பாருங்க, யாரும் கண்ணியமாகத்தான் ஆடை அணிவார்கள். யாரும் ட்ரெஸ் குறைவா வரவே மாட்டாங்க. என்ன ரகசியம் அது? நீங்க எந்த ஐஏஎஸ் ஆபீசரையும் பாத்துக்கோங்க, எந்த ஐபிஎஸ் ஆபீசரையும் பாத்துக்கோங்க, கண்ணிய குறைவா ட்ரெஸ் பண்ணவே மாட்டாங்களே. ஏன்னா அவர்களுக்கு தெரியும். நீங்க எந்த போலீஸ் ஆபீசரையோ அல்லது மந்திரியையோ அல்லது மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய யாரையும் பாருங்க, தலையை அழகா மடிச்சு கரெக்டா சீவி வச்சிருப்பாங்க. நல்லா அழகா இருக்கும், இப்படி கொந்தி வச்சிருக்க மாட்டாங்க. அவர்களுக்கு தெரிகிறது எது சுதந்திரம் என்று. சுதந்திரத்தை சுவாசிப்பது என்பது என்னன்றதை சொல்லித்தரேன். அடிமை தலைக்குள் போறது என்னன்னு சொல்லித்தரேன். இந்த வயதில் நீ தெரிந்து கொள். நான் விதிகளை பிறகு சொல்லுகிறேன், ஜப்பான் விதிகளை பிறகு சொல்கிறேன். இந்த சுதந்திரத்தை புரிந்து கொள். அடிமை தலையில் ஒருபோதும் போய் சிக்கிக் கொள்ளாத. முதல்ல ரொம்ப நல்லா தான் இருக்கும். எப்பொழுது அது இல்லாமல் உன்னால் வாழ முடியாதோ அப்பொழுது நீ அதற்கு அடிமைப்பட்டு விட்டாய் என்று பொருள். ஆசைக்காகத்தான் போவாய், ஆனால் அது இல்லாமல் முடியாது என்கின்ற நிலையில் உன்னுடைய உயர்ந்த நிலை தாழ்த்து தாழ்த்து தாழ்ந்து வந்து கரைந்து போய் ஒன்றுமில்லாம போயிடுவ. சே நோ, ஸ்டார்டிங்லேயே சொல்லிடு நோ. ஃபர்ஸ்ட் இந்த வயசுல நோ சொல்றவன் ஜோக்கரா தான் தெரியும். ஆனா நான் சொல்றேன், பத்து வருஷத்துக்கு அப்புறம் அவன் தான் ஹீரோ. எல்லாத்துக்கும் எஸ் எஸ் சொல்லிட்டு இருந்தான்ல, பத்து வருஷத்துக்கு அப்புறமா அவன் ஜீரோ கூட இல்ல. அது கூட ஒரு பெருமதி இருக்கு. பாருங்க, நான் சமீபத்துல ஒரு ரீல்ஸ் பார்த்துட்டு இருந்தேன். நீங்களா ரீல்ஸ் பாப்பீங்களா? அவங்க இருக்காங்கன்னு பார்க்காத, பாப்பீங்க தானே? இன்னைக்கு நான் சொல்ற பாரு, லிமிட்டடா பாரு. என் பையன் என்கிட்ட சொன்னான், அம்மா நீ மட்டும் நல்ல நல்ல ரீலா பாக்குற, எனக்கு மட்டும் அது வரமாட்டேங்குது. நீ எந்த ரீலை டென் செகண்ட்ஸ்க்கு மேல பாக்குறியோ அதே தரத்தோட ரீல்ஸ் உனக்கு வரும். நீ என்ன பாக்குறியோ அது உனக்கு வருது, நான் என்ன பாக்குறேன்னா அது எனக்கு வருது. இதுதான் ஏ என்னுடைய சூழ்ச்சி, சூட்சுமம். நீ எதை தொடர்ந்து, சில பேர் சொல்லுவாங்க, மொபைல் திறந்தாலே நீங்க தான் வரீங்க, ஏன் வரேன்? பத்து செகண்ட்க்கு மேல கேட்கறேன் என் பேச்ச. நூத்தி முப்பத்தெட்டு சேனல்ல ஓடுது என் பேச்சு. கரெக்டா பார்த்து அனுப்பிக்கிட்டே இருப்பான்.
நீ வேற ஏதாவது ஒரு குற்ற நடவடிக்கையில இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பாரு, தொடர்ந்து உனக்கு அதான் வந்துட்டு இருக்கும். நான் ஒரு ரீல் பார்த்தேன், அது அந்த விஷயத்தை மட்டும் கடத்திட்டு போயிடுறேன். அந்த ரீல் என்ன சொல்லுச்சுன்னா, நீ போட்டாலும் கிடைக்கும் உனக்கு, வேட்டை நாயை துரத்தும் சிறுத்தை. யாரெல்லாம் பார்த்திருக்கீங்க? யாரும் பார்த்தது இல்லையா? ஓகே, இன்னைக்கு போய் பார்த்துக்கோங்க. வேட்டை நாயை துர ஒரு ஒரு வெள்ளை கலர் குட்டியா வேட்டை நாய் மேடம், செம ஸ்பீட்ல ஓடுது. அந்த வேட்டை நாயை கொண்டு ஒருத்தர் ஒரு காட்டுக்கு வந்திருக்காரு. அவர் ரேஞ்சர். அவர் அங்க டென்ட் அடிக்கிறாரு. அது அவருடைய வனப்பகுதியை பார்த்துக் கொள்வதற்காக அவருக்கு போடப்பட்டிருக்கக்கூடிய ஜாப். டென்ட் அடிச்சிட்டார். கதவுகள் எல்லாம் பூட்டி எல்லாம் பண்ணிட்டு தன்னுடைய வேட்டை நாயை அனுப்புறாரு. சுத்தி பாதுகாப்பா இருக்கா இல்ல அது மிருகங்கள் ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு வந்து அது பார்த்துட்டு வந்து சொல்லணும். அந்த வேட்டை நாய் குட்டி இவ்வளவு குட்டியா இருக்கு, இவ்வளவு இருக்குது, நல்லா இவ்வளவு நீட்டா இருக்கு, ஒயிட் கலர்ல இருக்கு, மெலிந்து இருக்கு. என்ன பெரிய பிரீடா எல்லாம் தெரியல, சாதாரண வேட்டை நாய். வேட்டை நாயெல்லாம் அப்படிதான் இருக்கும். ரொம்ப அலங்காரமா இருக்கிறதெல்லாம் அது வீட்டுக்குள்ள வச்சு பூட்டி நாம வெளியில காவலுக்கு இருக்கணும். இது பாக்குறதுக்கெல்லாம் சுமாரா தான் இருக்கும், ஆனா நம்மள பாத்துக்கோ. நம்ம பல நேரங்கள்ல இந்த கருத்து புரிவதே இல்லை. அந்த நாய் போய் ரேஞ்சர்ஸ் சுத்திட்டு வருதுங்க. அந்த டைம்ல அத ஒரு சிறுத்தை பாத்துருச்சுங்க. சியா இருக்கிற ஒரு சிறுத்தை. பெரிய சிறுத்தை ஓடுனா எப்படி ஓடும்? சீட்டா ஒன் சிக்ஸ்டி கிலோமீட்டருங்க. தொடங்குறது ஃபார்ட்டில தான் தொடங்குது, தொடங்குறது ஃபார்ட்டில தொடங்குது. ஒன் சிக்ஸ்டி கிலோமீட்டர்ல ஓடுது. வேட்டை நாய் சும்மாவா? அது உயிருக்கு பயந்து ஓடுது, பயங்கரமா ஓடுது. இது ஓட அதோட அப்படியே ரேஞ்ச் அப்படியே குறையுதுங்க. வந்து அப்படியே போய் இப்படி போயிடுச்சுங்க. நேர்ல பார்த்தா டென்ட் இருக்கு, ரைட் சைட்ல ரேஞ்சர் நிக்கிறார். வேட்டை நாய் ரேஞ்சரை பார்த்துருச்சு. ஆனா ரேஞ்சருக்குள்ள வேட்டை நாய் போல ரேஞ்சர் கிட்ட. ஏன்னா அந்த வேட்டை நாய்க்கு பிசிக்ஸ் தெரியும். இப்படி போய் இப்படி ரைட்ல கட் பண்ணோம்னா ஃபோர்ஸ் குறையும், இந்த சீத்தா வந்து அடிச்சிரும் தெரியும். நம்ம டென்த் வரைக்கும், நீங்கெல்லாம் பிளஸ் டூ வரைக்கும் கூட படிச்சீங்களா பிசிக்ஸ்? ஆனாலும் படிக்கட்டுல இறங்கும் போது கீழே விழுந்துருவோம். பஸ்ல இருந்து இறங்கி கீழே விழுற ஆட்கள்லாம் உண்டு. ஒழுங்கா பிசிக்ஸ் தெரிஞ்சா ஒரு பொருளை கூட கீழே விட மாட்டோம். அது பேர் தான் பிசிக்ஸ். நான் தமிழ் டீச்சர், நான் அப்படிதான் நினைக்கிறேன். பயாலஜிங்கிறது, கெமிஸ்ட்ரிங்கிறது, ஜுவாலஜிங்கிறது, பாட்னிங்கிறது, சோசியல் சயின்ஸுங்கிறது, லிட்ரேச்சருங்கிறது, மேத்தமேட்டிக்ஸுங்கிறது எல்லாம் வந்து அப்ளிகேஷன்ஸ் தான். Life application to understand the life, not to understand the subject. நான் எனக்கு எனக்கு அதை புரிஞ்சுக்கிறேன்னா நான் வளர்றேன். சும்மா மார்க் மார்க் வாங்கி காட்டுறதில்லை. சொல்றேன் பாரு. நேரா போயிடுச்சு அந்த நாய். கதவு திறந்திருந்தது. நாய் பயந்து போய் அந்த ரூம்குள்ள நுழைஞ்சது பாரு. அதே வேகத்துல சீத்தா வந்து அந்த ரூம்குள்ள நுழைஞ்சிருச்சு. சீத்தாவுடைய ஃபோர்ஸ்ல கதவு மூடிருச்சு டப்புன்னு. அது ஒரு இரும்பு லாக் போட்ட கதவு. இப்ப ரேஞ்சருக்கு எப்படி இருக்கும்? ரேஞ்சர் என்ன நினைப்பார்?
என்ன பயப்படுவார் ரேஞ்சர்? நாய் காலி. கதவை திறக்க முடியுமா ரேஞ்சரால? ஏன்? சிறுத்தை பாஞ்சிரும் வெளியில. அவர் உடனே ரெஸ்கியூ டீமுக்கு ஃபோன் பண்றார். ரெஸ்கியூ டீம் வருது. ரீல்ஸ்லாம் பத்து செகண்ட்ல முடியுது. இதுதான் நீ பார்த்தாலும் நீ தான் புரிஞ்சுக்குவ. நீ மேல ரூம்குள்ள கேமரா போடுறாங்க. கேமரால பார்த்து நான் அதிர்ந்து போன குழந்தைகளை. நாமெல்லாம் ஜெனரலைஸ்டா சில ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறோம்ல, அந்த ஜெனரலைஸ்டு ஸ்டேட்மெண்ட் எல்லாம் பல நேரங்களில் போய் நம்ம மன பிராந்தி. மேல போய் காட்டுறாங்க. அந்த நாய் இருக்குல்ல, அந்த அந்த செவ்வகமா இருக்கிற ரூம்ல ஓரமா அப்படி படுத்துட்டு இருக்கு, பயந்து உயிரோட இருக்கு. அந்த அந்த சிறுத்தையை பார்த்துட்டு இப்படி ஓரமா, சிறுத்தையை காணோம். அப்படியே ரவுண்ட் அடிக்குது கேமரா. சிறுத்தை எங்க இருக்குது தெரியுமா? மூடப்பட்ட கதவு இருக்குல்ல, கதவுல ஒட்டிக்கிட்டு நாயை விட நடுங்கி கிடக்கு. புடிச்சவன் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தான். அதான் உங்க ஃபர்ஸ்ட் இயர்லயே உங்களுக்கு நான் கொடுத்துட்டு போற மெசேஜ். பசிக்காகத்தான் சிறுத்தை வேட்டையாட தொடங்கியது. அதற்கு இதோ பசிக்கான இரை எனக்கு கிடைத்து விட்டது என்று கை அடிக்கின்ற அந்த வினாடியில் அதற்கு தெரிந்து போனது தன் சுதந்திரம் பறிப்போய் விட்டது என்று. அதற்கு இப்பொழுது பசி ஒரு பொருட்டில்லை. அதற்கு அந்த ஆசைப்பட்ட நாய் வேண்டாம். அதற்கு வாழ்க்கையை வாழ்வதற்கான சுதந்திரம் தேவைப்படுகிறது. அதனால் அது சுதந்திரத்தை நோக்கி நடுக்கத்தோடு உட்கார்ந்திருக்கிறது. நாம் பல நேரங்களில் ஆசைக்கு பின்னால் ஓடுகிறோம். ஆனால் எப்பொழுது நம் சுதந்திரம் பறிப்போய்விட்டது என்று நமக்கு புரிகிறதோ அப்பொழுது அந்த ஆசை ஒரு பொருட்டாகவே நமக்கு தெரிவதில்லை. நீ சந்தன மரமாக இருக்கிறாயா? அதை மட்டும் கவனத்தில் வைத்துக்கொள். இந்த வயது சந்தன மரம் தான். நீ அழகா இரு, அழகா இல்லாம போ, ஒல்லியா இரு, குண்டா இரு, எப்படி வேணாலும் இரு, இந்த வயது சந்தன மரம். தேடி விஷப்பாம்புகள் வரும், போதையில் வரும், செக்ஸ்ல வரும், எல்லாத்திலும் வரும். பாதிப்படையாமல் இருக்கிறாயா? சந்தன மரம். சந்தன மரம் ரொம்ப உயர்ந்தது. ஆனால் அதை சுற்றி விஷப்பாம்புகள் இருக்கும். இருந்தாலும் சந்தன மரம் உயர்ந்தது. ஏன் தெரியுமா? அந்த விஷப்பாம்புகளின் விஷத்தினால் அந்த சந்தன மரம் பாதிப்படைவதே இல்லை. நீ ஆயிரம் விஷக்கருத்துக்கள் வந்து சேரலாம், ஆனால் அதனால் நான் பாதிக்கப்பட்டால் தானே அது எனக்கு. நான் பாதிக்கப்படுவதில்லை. அது சந்தன மரம். சைன் பண்ணலாம் நாளைக்கு, ஹிஸ்டாரிக்கல் எக்ஸிட் அப்படின்னு சைன் பண்ணலாம். உதிர்ந்து விடக்கூடிய மலர்களாக இல்லாமல் பூஜைக்கு செல்ல வேண்டிய மலர்களாக இருக்கலாம். ஃபிலிம் பிடிக்கிற ஆள் வந்தாரு. நான் என்ன சொல்றேன், பிரதம மந்திரி வந்தாலும் அசையாம நீங்க பேச்சாளர்களின் பேச்சை கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் ஒரு நாள் பிரதம மந்திரி போல் உள்ளே நுழைவதற்கான வாய்ப்பு பெறுவீர்கள். That is the secret of ingredients. கவனம். யார் வேண்டுமானாலும் வரட்டும். யார் ஒருவர் தன்னுடைய காரியத்தில் கவனமாக இருக்கிறார்களோ மற்ற எந்த டிஸ்ட்ராக்ஷன்லையும் எல்லாம் அப்சர்வேஷன் பட் not distraction. எல்லாவற்றையும் நான் பார்க்கிறேன், ஆனால் என்னுடைய காரியத்திலிருந்து நான் என்னை டிஸ்ட்ராக்ட் செய்து கொள்ளவில்லை என்று யார் நினைக்கிறார்களோ அவர்கள் சந்தன மரங்கள். என்னுடைய ஸ்பீச்க்கான ரகசியமே அப்சர்வேஷன் தான், நோ டிஸ்ட்ராக்ஷன் தான். You cannot distract me, you cannot hold me from any observation.
இந்த வித்தையை சொல்லிக் கொடுக்கத்தான் வந்திருக்கிறேன். ஃபர்ஸ்ட் இயர்லயே கத்துக்கோ இதை. நீ இன்ஜினியராவோ டாக்டராவோ என்ன வேணாலும் ஆயிக்கோ, ஒரு ஆர்டிஸ்ட் ஆயிக்கோ, ஒரு ப்ரொஃபசர் ஆயிக்கோ, ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஆயிக்கோ, ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரோ இல்ல மந்திரியோ எது வேணாலும் ஆயிக்கோ. பேசிக் இன்கிரீடியன்ஸ் ஒன்னு இருக்கு. அந்த பேசிக் இன்கிரீடியன்ஸ் உனக்கு சொல்லிக் கொடுத்துட்டு போறேன். ஃபர்ஸ்ட் டேல இருந்து கடைசி நாள் வரைக்கும் நான் சொல்லுகின்ற சில விஷயங்களில் நீ கவனம் செலுத்திக் கொண்டால், நான் உனக்கு சொல்லுகிறேன், இன்னும் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு நான் உன்னை சந்திக்கின்ற பொழுது, மேம் நீங்க சொன்னீங்களே சிக்ஸ்டி எயிட், நான் ஒன் குரோர் தாண்டிட்டேன் மேம்னு நீ என்கிட்ட கால் லெட்டர் காட்டுவேன். நீ அவ்வளவு பொட்டன்ஷியலாக வளர்வதற்கான வாய்ப்புகள் இந்த கல்வி வளாகம் உனக்கு தரும். வெற்றிகளை தராது, வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். அந்த வாய்ப்புகளை யார் பயன்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்கள் வெற்றி கனியை கைப்பிடிக்கிறார்கள். வெற்றியாளர்கள் எல்லோரும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொண்டவர்கள் தான். என்னுடைய வாழ்க்கையை நான் தொடங்கியது ஒரு பிடி டீச்சரா, ஒரு பென்சிலோட. டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸ் கையில பென்சில், எல்கேஜி யூகேஜி குழந்தைகளுக்கு பிடி டீச்சர். நான் த்ரீ மந்த்ஸ் தான் ஒர்க் பண்ணேன் நான் அந்த ஸ்கூல்ல. சில விஷயங்கள் நடந்தது. நான் எந்த மாதிரியான கிரீச்சர்னா, யாராவது திட்டினாலோ யாராவது அவமானப்படுத்தினாலோ யாராவது என்ன கேவலப்படுத்தினாலோ நான் திரும்பி ரியாக்டே பண்ண மாட்டேன். அப்படியே அப்சர்வ் பண்ணி வச்சுப்பேன். யார் நம்மளை அவமானப்படுத்தினாங்களோ, யார் நம்மளை கிரிட்டிசைஸ் பண்ணாங்களோ அவங்களுக்கு முன்னால் உயர்ந்து காட்டுவேன். அதுதான் அவர்களுக்கு தருகின்ற பதில் என்பது தெரிந்த பிறகு வெற்றியை ருசிக்க தொடங்கினேன் நான். அதான் பதில். அவங்களோட சண்டை போடுறது இல்ல பதில். எப்படி வெற்றி பெறுவது? ஒரு பிடி டீச்சரா போறேன் நான். என்ன ஃபர்ஸ்ட் டே எனக்கு கிளாஸ்ல ஸ்டாஃப் ரூம்ல ஸ்டிக் கொடுக்கல மேடம். கிரவுண்ட்ல ஸ்டூல் போட்டிருக்காங்க. கிரவுண்ட்ல தான் உட்காரணும். வெயில் அடிக்குது கிரவுண்ட்ல. டிஃபன் பாக்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு சைன் பண்ணிட்டு வந்து கிரவுண்ட்ல உட்காரணும். ஏதாவது நிழல் வேணும்னா ரவுண்ட்ஸ் வரலாம். அப்படி ரவுண்ட்ஸ் வந்துட்டு இருக்கும்போது ஒரு கிளாஸ் ஃப்ரீயா இருக்கு, உள்ள நுழையிறேன். உள்ள நுழைகின்ற பொழுது அங்க கிளாஸ் இல்ல. என்ன கிளாஸ்னு கேட்டேன். திருக்குறள் கிளாஸ், தமிழ் கிளாஸ். நான் தமிழ் ரொம்ப பிடிக்கும்பா எனக்கு, என் உயிர் தமிழ் மொழி. நான் எம்ஏ படிச்சது லிட்ரேச்சர் கிடையாது, language. M A special Tamil language படிச்சவனா. உள்ள நுழைஞ்சி நான் அந்த பேப்பரை புக்கை வாங்கி பார்க்கறேன். திருவள்ளுவர் ஒழுக்கமுடைமை எத்தனை பாட்டுப்பா நடத்திருக்காங்கன்னு கேட்கறேன். அப்ப பிஎட் பண்ணியிருக்கேன் நான். எத்தனை பாட்டுப்பா நடத்திருக்காங்க? மூணு பாட்டு மேடம். நாலாவது பாட்டு நான் நடத்தவான்னு கேட்கறேன். பசங்களாம் சிரிக்கிறானுங்க. நல்லா நடத்துவேன்னு சொன்னேன். ஆ ஆ, நடத்துங்க நடத்துங்க. நான் அப்படி ஆரம்பிக்கிறதுக்குள்ள டீச்சர் வந்துட்டாங்க கிளாஸ்க்குள்ள. பிடி டீச்சர் தானே நீங்க, தமிழ் புக் வச்சுட்டு என்ன பண்றீங்க, போங்க வெளியில. உனக்கு தெரியுமா, இந்த இடத்துல என் ஈரல் வந்து அப்படி மாட்டுச்சு, அப்படி அடைச்சுக்கிடுச்சு துக்கம். தமிழ் கையில புக் இருக்கு, படிச்ச படிப்பு இருக்கு, ஆனால் அதிகாரம் இல்லை, நடத்த முடியாது. அந்த துக்கத்தோட வெளியில வந்து எம்ஏ முடிச்சு ஃபர்ஸ்ட் இயர்லயே யூஜிசி கிளியர் பண்ணி அங்கேயே பிஹெச்டி ஜாயின் பண்ணி பிஹெச்டியை சப்மிட் பண்ணிட்டு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு அப்புறமா ஒரு காலேஜ்ல இன்டர்வியூக்கு போய் இப்படி உட்கார்றேன். என் பக்கத்துல என்ன வெளியில போக சொன்ன அதே டீச்சர் இன்டர்வியூக்கு உட்காந்துருக்காங்க வந்து.
என்னுடைய பிரம்மா லிபி ரெண்டு பேருமே செலக்ட் ஆயிட்டோம். காலேஜ்ல எங்க ரெண்டு பேருக்குமே கேபின். நானும் அவங்களும் பக்கத்துல பக்கத்துல உட்காந்துருக்கோம். ஆனா என்ன ஒரே ஒரு இயற்கை எனக்கு கொடுத்த ஒரு டிக் தெரியுமா? அவங்களுக்கு முன்னால நான் பிஹெச்டி முடிச்சிருந்ததுனால பத்தொன்பது ஆண்டுகள் அவங்களுக்கு முன்னால சீனியரா நான் இருந்தேன். வாழ்க்கை சில நேரங்களில் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும் குழந்தைங்க. அப்போ வெளிப்பட்டுடாதீங்க, டக்குன்னு வெளிப்படாதீங்க. அப்படி தோற்கவே கூடாது. யார் உன்னை அவமானப்படுத்துகிறார்களோ அவர்கள் தலை தாழ்கின்ற அளவிற்கு நீ உயர்ந்து நிற்க வேண்டும் என்கின்ற மந்திரத்தை உனக்கு முதல் நாளிலேயே சொல்ல வந்திருக்கிறேன். இன்னைக்கு நீ பிடிச்சுக்கிட்டாதான் you cannot step the river twice. உன் காலை தொடுகிற தண்ணீரை மறுபடியும் ஆற்றிலே உன் கால்கள் சந்திக்க வாய்ப்பே கிடையாது. Life is an one time opportunity. Grab it, seize it. அப்படி சீஸ் பண்ணிட்டு நீ என்ன பண்ண போற? உன்னுடைய வாழ்க்கையில் நீ உயர்ந்து நிற்க வேண்டும் என்றால் என்ன செய்வது? பாருங்க, எனக்கு நான் காலேஜ்ல அவங்க பக்கத்துல வந்து உட்காந்துட்டேன். சரி, முடிஞ்சிருச்சா என் லைஃப்? தமிழ் நான் கல்லூரியிலே துறை தலைவர். நான் துறை தலைவரா உட்கார்றேன். ஜூன் சிக்ஸ்டீன், ஜூலை எயிட்டீன் எனக்கு அரசாங்கத்திலிருந்து ஒரு ஆணை வருது. ஒரு மூணு வருஷம் நீங்க காலேஜ்ல இருந்து உங்களுக்கு பணிவிடுப்பு, நீங்க மதுரையில் இருக்கக்கூடிய உலக தமிழ் சங்கம் என்கின்ற இயக்கத்திற்கு தமிழ்நாடு அரசின் நிறுவனத்திற்கு துணைத் தலைவராகவும் இயக்குனராகவும் அரசாங்கம் உங்களை நியமித்திருக்கிறது. நீங்கள் அங்கே சென்று பணிபுரிய வேண்டும் என்று வந்தது. உங்களுக்கு முன்னால நின்னுட்டு இருக்கிற நான் வெறும் வெறும் என்று சொல்ல மாட்டேன். ஒரு டீச்சரோ ஒரு ப்ரொஃபஸரோ இல்ல, ஒரு நிறுவனத்தின் துணைத் தலைவரும் இயக்குனராகவும் நின்று பேசுகிறேன். பென்சில் இருந்து தொடங்கிய என் லைஃப் இன்னைக்கு கிரீன் பென்ல இருக்கு. நான் இன்னும் ஒரு பத்து வருஷம் இருக்கு மேடம், இன்னும் நிறைய ஒர்க் பண்ணனா இந்த கிரீன் பென்ல இருக்கக்கூடிய கிரீன் இங்கின் அதிகாரம் கூடும். பிசாசுத்தனமா வேலை செய், தேவதையாக எல்லாவற்றையும் அனுபவிக்கலாம். வேலையே செய்யறதில்ல, ஒன்னும் செய்யறதில்ல, பெரிய கனவுகள். ஆசைப்படு, தகுதியை வளர்த்து கொண்டு ஆசைப்படு. ஐடி கார்டு கொடுக்கும் பொழுது பெற்றோர்களை கூப்பிடுங்க, பக்கத்துல பக்கத்துல உட்கார சொல்லுங்க. அவர்கள் அவர்கள் கால் பணிந்து, அவர்கள் இவர்களை முத்தமிட்டு, அவர்கள் கையினால் இவர்கள் இந்த ஐடி கார்டை பெற்றுக்கொள்ளட்டும். கடைசி வரைக்கும் அந்த பாண்டேஜ் இருக்குல்ல, அந்த அந்த இமோஷன்ஸ் இருக்குல்ல, உன்னால் நான் இந்த தகுதிக்கான இடத்தை பெற்றிருக்கிறேன் அம்மா அப்பா, நீங்கள் இரண்டு பேரும் உயர்கின்ற அளவிற்கு இந்த சப்ஜெக்டை நான் கிளியர் பண்ணி மந்த்லி இல்லை இயர்லி என்னுடைய வருமானத்தை கூட்டி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா வறுமையையும் நான் தீர்ப்பேன் அம்மா என்று சொல்லிவிட்டு அந்த ஐடி கார்டை அவர்கள் பெற்றுக்கொள்ளட்டும். இனிமேல் மாத்தி போடுங்க. இந்த வயதில் ஒரு விஷயத்தை நினைவு வைத்துக் கொள்ளுங்க, சிக்கனமாக இருங்க, சேமிப்புடன் இருங்க. இந்த வயதில் சிக்கனமாகவும் சேமிப்பாகவும் இருந்தால் நான் சொல்வதை, நான் அறம் பேசுபவள், நான் சொல்வதை நீ மனதிலே ஆழமாக கல்வெட்டாக எழுதி வைத்துக்கொள். பதினேழு பதினெட்டு வயதில் யார் ஒருவர் சிக்கனமாக இருப்பார்களோ வாழ்க்கை முழுவதும் அவர்கள் வசதியுடன் இருப்பார்கள். வாழ்க்கை முழுவதும் வசதி.
இது மிகச் சிறிய விஷயம்தான், ஆனால் பெரிய ரகசியம், பெரிய ரகசியம். நான் ரொம்ப நுட்பமான விஷயங்களை உன் வாழ்க்கைக்காக, இண்டிவிஜுவலுக்காக சொல்ல வந்திருக்கேன். இண்டிவிஜுவல் தான், எனக்கு கூட்டம் இல்லை, நான் கூட்டத்திற்கு பேசுபவள் இல்லை, இண்டிவிஜுவலுக்கு பேசுறவ. ரெண்டே பேர் தான். அது நாலாகும், பின்னால முன்னாலன்னு சேர்ந்து எட்டு ஆகும். இந்த இந்த நம்மளை சுத்தி இருக்கு பாரு ஒரு எட்டு. இப்ப நீ சென்டர்ல உட்காந்துருக்குன்னு வச்சுக்கோ, ரைட்டு லெஃப்ட் முன்னால பின்னால அந்த பக்கம் இந்த பக்கம், இதுதான் நம்ம வாழ்க்கையை சீரழிக்க போறது. எங்க இருந்தும் வராது, கிட்டதான் இருக்கும். அது சொல்லும், அது ஒரு வார்த்தை சொல்லும். இன்னைக்கே நான் சொல்லி கொடுத்துறேன். அது சொல்லுச்சுன்னா அந்த அம்மா சொல்லிச்சுல முதல்லயே அதை வேற அந்த வார்த்தையை சொல்லாதன்னு சொல்லு. எங்க போற? அது கேட்கும். அது புளி மூட்டை உட்காந்துட்டு இருக்குல்ல, அது கேட்கும். எங்க போற? அந்த ஆடிட்டோரியம்ல ஏதோ ஒரு ப்ரோக்ராமா எல்லாரையும் வர சொல்லியிருக்காங்க. எல்லாரையும் தானே சொன்னாங்க, நம்மள சொன்னாங்களா? வா அப்படியே கேன்டீன் போயிட்டு வரலாம். அது நம்மள போக விடாதுங்க. ஏன்னா அதுக்கு கேன்டீன் போகணும். நான் சொல்றேன், நீ கேன்டீன் போய் தொலை, நான் அங்க போறேன். வாழ்க்கையில் வெற்றிகளை தேடி ஓடுகின்ற பொழுது கூட்டு சேர்த்துக் கொள்ளாத. உன் வாழ்க்கை நீ முடிவு செய். ஏன்னா உன் பக்கத்துல இருக்கிறதுக்கு அது கெப்பாசிட்டி இல்லைன்னா நீ அதையும் கூட்டிட்டு ஓட முடியுமா? அவளை நம்பி அந்த காலேஜ்ல சேர்ந்த, அவனை நம்பி அந்த காலேஜ்ல சேர்ந்த குழந்தைகளை முதலிலேயே முடிவு செய்து விடுங்கள். எதற்கு பின்னால் போவது, எதற்கு பின்னால் போனால் எங்கே அடிமையாகும், என்ன காரணத்துக்காகவும் சொல்றேன் குழந்தைகளை, உங்கள் கனவை சுதந்திரமாக வைத்திருங்கள். அதை எட்டுவதற்கான கதவு கல்வி மட்டும்தான். நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு டிப்ஸ் கொடுத்துட்டு போறேன். எங்க எல்லா டீச்சர்ஸ்க்கும் ஒரு அனுபவம் உண்டு. உண்மையிலேயே சூப்பர் குழந்தைங்க ஃபைனல் இயர் குழந்தைங்க தான். ஏன் தெரியுமா? அதுங்க first year second year third இயர்லாம் அடிபட்டு நொந்து நொம்பலப்பட்டு நிறைய அரியர் வச்சு என்ன பண்றதுன்னு தெரியாம ஃபைனல் இயர்ல வந்து இப்படி நிற்கும். பாவமா இருக்கும் அதுங்களை பார்க்க. அதுல சிலது இருக்கும், சிங்கம்புலி மாதிரி அது. சிலது இருக்கும் பாவமா இருக்கும். நான் சொல்றேன், ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்தே முடிவு பண்ணு, நோ அரியர்.